அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த மக்களிடத்திலே ஏகத்துவத்தை, அல்லாஹ் ஒருவன் என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி அவர்கள் கையாண்ட அந்த வாதத்தை எல்லாம் நேற்றைய தினம் நாம் திருக்குர்ஆனின் வசனங்களின் ஊடாக பார்த்திருந்தோம். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட மிக முக்கியமான பிரார்த்தனைகளில் ஒன்று, அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா அல்லாஹ், நான் உலகை விட்டு மறைந்து விட்டாலும் என்னை குறித்து உண்டான எண்ணமும் சிந்தனையும் மக்கள் மனங்களிலே இருக்க வேண்டும். நான் போய்விட்டாலும் எனக்காக வேண்டி என்னை எண்ணி பார்க்கக்கூடிய மக்களை நீ விட்டு வைக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை அதே சூரா ஷோரா என்கின்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் பதிவு செய்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, வாழுகிற பொழுது நம்மை பற்றி பேசுபவர்கள் நிறைய உண்டு, நம் கண்களுக்கு முன்னாலேயே புகழ்பவர்கள் நிறைய உண்டு. ஆனால் உள்ளபடியே ஒருவருடைய செயலுக்கு உண்டான அங்கீகாரம், ஒருவர் செய்த செயலுக்குரிய உச்சபட்சமான வெறுப்பும் எப்பொழுது முழுமையாக வெளிப்படும் என்றால் அவர் இல்லாத சமயத்தில், அவர் மரணித்ததற்கு பிறகு, இல்லையா? நல்ல மனிதராக இருந்தால் இறந்ததற்கு பிறகு சொல்வார்கள், இவரால் இன்னென்ன காரியங்கள் எல்லாம் நடந்துச்சு, இறந்துட்டாங்க. அவர் கொஞ்சம் தீயவராக இருந்தால், ஏதாவது கொஞ்சம் நெருக்கடி தருபவராக இருந்தால் இறந்த பின்னாடி சரி, இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடுச்சு, நல்லது என்று கடந்து போவார்கள். எனவேதான் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் இறந்ததற்கு பிறகு என்னை குறித்து உண்டான நல்ல விஷயங்கள் பேசப்பட வேண்டும், என்னை மக்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அந்த துவாவுக்கு அல்லாஹ் அங்கீகாரத்தை கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பல்வேறு துவாவிற்கு அல்லாஹ் அங்கீகாரத்தை தந்திருக்கிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்வார்கள், நான் அன தஅவத்து அபி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய தகப்பனார் அவர் செய்த துவாவின் வெளிப்பாடுதான் நான் என்று சொன்னார்கள். காபாவை கட்டி முடிச்ச உடனே துவா செஞ்சாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த துவாவை எல்லாத்தையுமே அல்லாஹ் கபூல் செஞ்சான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பல துவாக்களை அல்லாஹ் நிறைவேற்றியிருக்கிறான். ஏனென்றால் அவர்கள் ஹலீல், அல்லாஹ்விற்கு உற்ற நண்பர். அல்லாஹ் அவர்களுடைய தியாகத்தை, அவர்களுடைய தூய்மையான இஹ்லாஸை அங்கீகரித்தான். அவர்களுக்கு பல சமயங்களிலே பதில் சொன்னான். இந்த துவாவை கேட்டாங்கல்ல, அல்லாஹ் அதையும் அங்கீகரித்தான். ஒவ்வொரு நாளும் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நினைக்காமல் நம் தொழுகையை நிறைவாக்க முடியாது, தரூர் ஓதாமல் நிறைவாக்க முடியாது. அதிலே யாருடைய பெயர் வருகிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் கூறி நாம் அவரை நிறைவு கூறுகிறோம்.
யா அல்லாஹ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்ன அருளையும் பரக்கத்தையும் செய்தாயோ அதே அருளையும் பரக்கத்தையும் எங்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் நீ செய்வாயாக என்று நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை ஒப்பிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தோம். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நாம் இருக்கும் காலமும் சரி, நாம் மண்ணை விட்டு மறைந்ததற்கு பிறகும் சரி, நாம் நினைவு கூறப்பட வேண்டும் என்றால் நாம் செய்த நல்ல விஷயங்கள் மக்கள் மனங்களிலே நீங்காத இடத்தை பிடிக்க வேண்டும். மக்களினுடைய மனங்களிலே துவாவுக்குரியவர்களாக நாம் மாற வேண்டும். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஹாத்தமுல் அசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைநேசத்தை பெற்ற பெருமகனார் வாழ்ந்தாங்க. அவங்க பேர் உண்மையான பேரு ஹாத்தம். ஆனா வரலாற்றுல அல் அசம் அப்படின்னு பேர்ல வந்து அவங்க வந்து அறிமுகமாயிட்டாங்க. அசம்னா என்ன தெரியுமா? செவிடர் என்று அர்த்தம். காது கேட்காதவர், காது மொத்தமா அவுட்டானவங்களுக்கு அல் அசம்னு சொல்லுவாங்க. இவருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு, ஏன் இவரை எல்லாரும் செவிடர்னு சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு பின்னால் ஒரு செய்தி இருக்கிறது. அவர் ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர், மார்க்க படித்த பண்டிதர் மட்டுமல்லாமல் அவர் ஒரு இறைநேசர், ஒரு வலியுல்லாஹ். அவரை சந்திக்கிறதுக்காண்டி ஒரு பெண்மணி வந்தாங்களாம், ஏதோ ஒரு சட்டத்திட்டம் கேட்கறதுக்கு. வந்த நேரம் பார்த்து அந்த அம்மாவுக்கு உடல் உபாதை ஒன்று ஏற்பட்டு போனது. உடலிலிருந்து காத்து பிரிந்து விட்டது, சத்தமா பிரிஞ்சிடுச்சு, கூனி குறுகி போயிடுச்சு அந்த அம்மா. 4 பேர்த்துக்கு முன்னாடி அப்படி நடந்தாலே நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு பெரிய அறிஞரிடத்திலே மார்க்க சட்டம் கேட்க வந்த நேரத்திலே தனக்கு இப்படியான ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு போச்சுன்னு நினைச்சு அந்த அம்மா அப்படி கூனி குறுகி போய் நிற்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டாங்க. காத்தம் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படி அமைதியாக இருந்தாங்க. அந்த அம்மா கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி, இந்த மாதிரி பெரியவங்களை நான் ஒரு சட்டத்தை கேட்டு வந்திருக்கிறேன், இந்த காரியத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னு அவங்க சொன்னாங்க. அவங்க என்னமோ நீ சொல்ற மாதிரி தெரியுது, காதுல விழல, கொஞ்சம் சத்தமா சொல்லு அப்படின்னாங்களாம். மறுபடியும் அந்த அம்மா சொல்லுச்சு, அந்த மாதிரி இந்த மசாலா ஏண்டி வந்திருக்கிறேன், இதுல என்ன தீர்வு, என்ன சட்டம்? காதே கேட்க மாட்டேங்குதுமா, இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுமா அப்படின்னாங்களாம். அப்பதான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சா, சரி நமக்கு ஏற்பட்ட இந்த ஒரு நிர்கதியான நிலை அவருக்கு தெரியாது, ஏன்னா அவருக்கு காது கேட்கல. அதற்கடுத்து அந்த சட்டத்துக்கு பதில் சொல்லி அனுப்புனாங்க, சத்தம் போட்டு கேட்டு. இது மட்டும் செய்தி கிடையாது. காத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணி வஃபாத்தாகும் வரை உள்ளபடியே அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஊருக்கும் காது கேட்காதவராகவே வாழ்ந்தாங்க கடைசி வரை. ஏன்னா இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு பின்னாடி போன பின்னாடி அதுக்கடுத்து நார்மலா ஆயிட்டாங்கன்னா அந்த பெண்மணி நினைச்சிடக்கூடாது, நமக்கு முன்னாடி தான் அப்படி நடந்திருக்காங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லி. ஒரு பெண்ணுடைய மனம் போனக்கூடாது என்பதற்காக அவர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடிய அந்த நடவடிக்கை ஒட்டுமொத்த சமூகத்துக்குமாக அப்படியே அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அவரை வரலாறு அல்ல அசம் செவிடர் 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 என்று பேசுகிறது. ஒரு விஷயம்தான், ஒரு சாதாரண சின்ன விஷயம்தான். ஆனால் அதிலும் பிறருடைய நலன் கருதி செய்யக்கூடிய விஷயங்களை கவனிக்கும் நேரத்திலே நாம் எவ்வளவு பெரிய துவாவுக்கு ஆளாகுகிறோம் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் சர்வசாதாரணமாக பேசிட்டு போயிடுறாங்களே, இந்த பேச்சுக்கு பின்னால் என்ன இருக்கிறது, என்ன ஏற்பட போகிறது, இதனால் எவ்வளவு பெரிய மன வருத்தம் ஏற்பட போகிறது, எவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்பட போகிறது, எதை பற்றியும் கவனிக்கிறது இல்லை. சர்வசாதாரணமாக சகட்டு மேனிக்கு பேசுகிற நபர் யாரு, என்ன, எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை. சகட்டு மேனிக்கு பேசிவிட்டு கடந்து போயிட்டு இருக்கிறாங்களே. எனவே அன்புக்குரியவர்களே, நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். குறிப்பாக நம்முடைய நடவடிக்கைகள் சிறப்பாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்மை நினைவு கூறச் செய்யும். வல்லோனெல்லாம் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி.